ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கவிஞன் பெல் மணி. ஒருத்தரும் வரல. ஒருத்தர் கூடயுமாடா இல்லை என்னைய பின்பற்றுபவர்கள் ஒருத்தர் கூடயுமா இல்லை? Thanks God. எனக்குன்னு ஒருத்தர் கூட இல்லைப்பா. நல்லா நல்லா இல்லை. ஒருத்தர் கூடயுமாடா இல்லை? 2 நிமிஷம் ஆச்சுடா, ஒருத்தர் கூட வரலடா. ஹாய். பார்ப்போம், யாராவது வந்தால் பார்ப்போம், இல்லைன்னா க்ளோஸ் பண்ண வேண்டியதுதான். ஓகே தான், என் கவிதையே ஓகே தான். ஒரு ஓட்டம் வந்திருக்கு, பார்ப்போம். நன்றி முகிலன் ரோஹித் அண்ணா.
Any hi hi bro, தேங்க்யூண்ணா. யாருமே வரமாட்டாங்கன்னு நினச்சேன். ஹாய், வணக்கம் ஸ்ரீ தீபிகா ஸ்ரீ வணக்கம். Hi hi. அவ்வளோதானா? சூப்பர், thank you. பாப்பா எப்படி இருக்கா? நல்லா இருக்காங்க. Thank you.